பொருந்தா சொல்லை கண்டறிக. சுடு தோசை, செந்தமிழ், அரிவாள், கொள்களிறு. இரண்டு நான்குமே இரண்டு இரண்டு வார்த்தைகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது. சுடு தோசை, செந்தமிழ், அரிவாள், கொள்களிறு. ஆனால் இதில் பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா செந்தமிழ் என்பதுதான் பொருந்தாத சொல். ஏன்னா சுடுதோசை என்பதும் வினைத்தொகை, அரிவாள் என்பதும் வினைத்தொகை, கொள்களிறு என்பதும் வினைத்தொகை, செந்தமிழ் என்பது பண்புத்தொகை. எவ்வாறு? இப்போ இந்த மூன்று வார்த்தையை பார்த்தீங்கன்னா சுடு கட்டளை, தோசை பெயர்ச்சொல், அரி கட்டளை, வாள் பெயர்ச்சொல், கொள் கட்டளை, களிறு பெயர்ச்சொல். இவ்வாறு முதல் வார்த்தையெல்லாம் கட்டளை சொல்லாக இருந்து வரும் வார்த்தையெல்லாம் பெயர் சொல்லாக இருந்துச்சுன்னா அது வினைத்தொகை. அது மட்டும் இல்லாமல் இடையில இக்கு, இச்சி, இத்து, இப்பு மிகாது ஒன்று. இப்போ செந்தமிழுங்கிறது என்ன அப்படின்னா செம்மை தமிழ். இப்போ செம்மை என்பது பண்பு, தமிழினுடைய பண்பு வந்து செம்மையாக இருப்பது, சிறப்பாக இருப்பது. அதில் மை விகுதி இங்கே மறைஞ்சு வர்றதுனால செந்தமிழ் என்று மாறுவதனால பண்பு தொகைன்னு சொல்கிறோம். அப்போ மூன்றும் வினைத்தொகையாக இருந்து ஒன்று மட்டும் பண்பு தொகையாக இருப்பதனால அது பொருந்தா சொல் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் சுடு, அரி, கொள் என்பதெல்லாம் கட்டளையாக இருக்குது. செம்மை என்பது கட்டளை இல்லை, அது பண்பாக இருக்கிறது. எனவே அதுவும் கூட பொருந்தாத வார்த்தை தான். இவ்வாறு நாம் விடையை பார்க்கிற போது ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் நிறைய பயிற்சி எடுத்துங்க. இன்னும் நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. நிறைய பயிற்சி எடுத்துகிட்டு படிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வின்னர் ஆகலாம். நன்றி.